ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டீங்களா? அல்லு பாருங்க, அல்லு இவளால் வர்றது தான். இவன் அந்த பக்கத்து கொல்லைக்கு போனதுனால தான் இவன் பின்னாடியே ரெண்டு குட்டிங்களும் போயிடுச்சு. ஒருத்தவன் வந்து மேலே மரத்து மேலே ஏறிட்டு கீழே இறங்கிட்டான். இன்னொருத்தவங்க சைடில் ரெண்டு குதிச்சிட்டாங்க. இவ பாருங்க, இவ வந்து சேஃப்டியாக இங்கே உட்காந்துக்கிறா. ஏமா அங்கே போன நீனு? ஆ அனுந்தியாப்புல மாதிரி உட்காந்துருக்கு பாருங்க. நான் சொன்னேன்ல, அந்த ரெண்டு குட்டி குஸ்காவும் எங்கே உட்காந்துருக்கு பார்த்தீங்களா? தெரியுதா? ஒருத்தவன் மரத்தில் ஏறுறான், இன்னொருத்தவன் போய்கிட்டு இருக்கான். இல்லே பாருங்க, இந்த அல்ஃபா பொண்ணை பார்த்தீங்களா? ரொம்ப அட்டகாசம். தெரியுதா இல்லையா உங்களுக்கு? நான் அங்கே உள்ளே போகிற கையை விடுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. தெரியுதா? இந்த அலீனா பொண்ணை பார்த்தீங்களா எங்கே நிற்கிதுன்னு? ம் எங்கே நிற்கிறா பாருங்க. அந்த மரத்து மேலே, வேப்ப மரத்து மேலே ஏறிட்டா. ஏறிட்டு இப்போதான் இறங்கியிருக்கு. அடுத்தது ஒன்று இறங்குறதுக்கு நின்றுக்கிட்டு இருந்துச்சு, இறங்கிட்டானா எங்கே போனான்னு தெரியலையே. இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணால் நான் என்ன பண்ணுறது? அது அந்த சைடில் வந்து நாய் கிடக்கும். குட்டி போட்டுருந்துச்சு நாயை, நிறைய நாய் கிடந்துச்சு அங்கே. இப்போ அது எல்லாம் வாசலுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இவ போனான், அள்ளு போவோம், பின்னாடியே போயிட்டாங்க ரெண்டு பேருமே. என்னத்தான் பண்ணுறது? நான் கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க. அது நாய் ஜாக்கெல்லாம் வந்து டப்பா ஒரு குலுக்கு குலுக்குனா ஒடியாந்துருவானுவோம். இவனும் அதுக்கெல்லாம் மசைய மாட்டாங்கிறானுங்களே. பயங்கரமான பிள்ளைய பெற்று வச்சிருக்கா. இந்த குட்டி குஸ்கா பண்ற வேலை தான். ஏய் இங்க வாடாங்க, ஏன் அங்கெல்லாம் போகாதீங்கடா. இவன் இங்கே உட்காந்துருக்கானா, அவன் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கான். டேய் அலீனா இங்க வா, பாக்குற பார்வை பாரு, கண்ணு புடுங்கி போட்டுருவா. வா இங்க வருது பாருங்க, வா இறங்கி வா, இறங்கி இங்கே வான்னு சொன்னோனைய இறங்கி வா, கீழே இறங்கு, இறங்கு கீழே. இப்படி ஒன்றும் தெரியாத பிள்ளை மாதிரி இருடா, உன்னைய கூப்பிடுறேன் நான். நான் எப்படி இழுக்கணும்னு எனக்கு தெரியும். அம்மாடி ஓடி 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 மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு ஒருத்தர். இதுதான் இது பண்ற வேலை தான். இந்த பையன் இருக்கானே, இந்த அலினா பையன், இவன் பாருங்க, இவன் லேசப்பட்ட பையன் இல்லப்பா, லேசப்பட்ட முயல் பட்டு பிடிச்சி நசுக்கிடுவான் உன்னைய. நாக்கலாம்ச்சி. ஆ அம்மா, ஆ கீறிட்டான்பா. இங்கே கலீரியாடா, உளுந்த வேகத்துக்கு க்ளீன் பண்றானு. இவனெல்லாம் நம்பவே முடியாதுப்பா. என்ன சேட்டை பண்ணுது தெரியுமா அந்த சேட்டைக்கரை, சேட்டைக்கரை சேகரு, சேட்டைக்கரை சேகர். கண்ணை கம்மி, கண்ணை கம்மி. உன்னை எல்லாரும் சொல்றாங்க கண்ணை க்ளீன் பண்ணி விடுங்க. நான் க்ளீன் பண்ணி விட்டா நீ என்ன கேக்குறியா? நீனே செல்பேச்சு கேக்குறியா? என்ன பியா? ஆ அதெல்லாம் போகக்கூடாது. போவியா? ஆ என்ன குய் போன பிச்சு போடுவேன். அதான் போனேன்னு வச்சுக்க, மீன் கிடையாது உனக்கு. ஆ அம்மாடி அடிக்கிறான். ஏ எங்க போற, எங்க போற, எங்க போற? பாடி ஆ, என்ன கோவம், என்ன கோவம் உனக்கு? என்ன கீ என்ன பாடுறா கோவத்தை. என் கால் எங்க போய் ஏறி குதிச்சிட்டியா? இங்கே பாருங்க, இன்னொன்று எப்படி டிராவல் ஆகி வருது பாருங்க. போகுதுல, போற மாதிரி வரணும்ல, அது வர்றதுக்கு மட்டும் தெரியாது. அம்மா இதுங்கெல்லாம் சரியான சேட்டை பிடிச்சதுங்களா இருக்குப்பா. இதுங்களெல்லாம் கொண்டு கொண்டு போய் உள்ளக்க சேர்க்கறதுக்குள்ள எனக்கு இந்த மழை பெய்யும் இந்த சைடு கால் வச்சு போறதுக்கே எனக்கு பயமா இருக்கு. இங்கே பாருங்க எவ்வளோ எறும்பு பார்த்தீங்களா? பா, இந்த எறும்பு கடிச்சிச்சுன்னு வச்சுங்க சத்தம். ஒரு எறும்பு கடிச்சாலும் அப்படியே கடுக்கும் அப்படியே. மறுபடியும் போகுது பாருங்க இந்த சேட்டை பிடிச்ச சேர்க்குற. என்னால் முடியல, ரொம்ப சேட்டை பயங்கரமா இருக்கு, தாங்க முடியல. ஏதாச்சும் சொன்னா கோவம் வருது பயங்கர. உட்காந்து பாருங்க போகுது பாருங்க எப்படி ஏறிக்கிட்டு. ம் தைரியம் போயிட்டான், மறுபடியும் போயிட்டான். அவன் போறதை பார்த்து தான் இவனும் போறான். இங்க பார்த்தீங்களா, இவெல்லாம் போகவும் மாட்டா, அல்ஃபாலாம் போகவும் மாட்டா. அவன் போறதை பார்த்து அவளும் போறா. நம்மளோட தாய் கிழவி எங்க இந்த இருக்குது. ஏம்மா இதெல்லாம் நீ கண்டிக்க மாட்டியாம்மா? உன் பிள்ளைங்களை இப்படி மேய விட்டுட்டு உட்காந்துருக்கியம்மா. எனக்கு சும்மா போயிட்டு வந்தா கூட பரவாயில்ல, இங்க நாய் இல்லாம இருக்கணும். அதுதான் இங்க பாருங்க ரெண்டு சேட்டை பிடிச்ச சேர்க்குறேன். ஷோ அல்லா, ரொம்ப அட்டகாசம் பண்றாங்கப்பா. எங்க போய் உட்காந்து விளையாடுறதாங்க? இவ்வளோ பெரிய கொல்லை இருக்குது, இந்த கொல்லையில அவங்களுக்கு விளையாட இடம் இல்லையா? அடுத்த கொல்லையில போய் தான் விளையாடுறாங்க. என்னதான் செய்ய நானு? இந்த கொல்லைக்கு மேல பெரிய கொல்லை அவனுக்கு வேணுமா? என்னதான் இருந்தாலும் அவங்க வீட்டுல என்ன இருந்தாலும் அதை யாரையும் கண்டுக்க மாட்டாங்க. அடுத்த வீட்டுல உள்ளதுதான் எட்டி பார்ப்பாங்க. அதுக்கு உதாரணம் இந்த பசங்க. ஓகேப்பா, நான் முடிச்சுக்கிறேன், டைம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங். இங்கே பாருங்களேன், அங்கே இடுக்கில் கையை விட்டு கையை விட்டு விளையாடுற இடமா அது ஆடுது. இங்கே பாருங்கப்பா, இது விளையாடுற இடமா அது? எங்கே போய் உக்காந்துக்கிட்டு ஒட்டில் உட்காந்துக்கிட்டு விளையாடுற த்ரில்லிங்காக விளையாடுறாங்களாம். என்னத்த சொல்றது நான்? உங்கள் த்ரில்லிங்கில் தீய வச்சு கொளுத்தாடே. ஓ, எனக்கு பயமாக இருக்குடா நீங்கள் உழுவுறத பார்த்தா. அது உடஞ்சி போயிருக்குதா, வாட்ச் வாட்சா இருக்குது. அது குத்தி குத்திக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது? எனக்கு அதான் பயமாக இருக்குது. ஓகே.